சாந்தி ஸ்தபகம் என்ற ஸ்தபகமானது லக்ஷ்மியினுடைய பொறுமையை வர்ணிக்கிறது. நாம் எவ்வளவோ குற்றங்களை புரிகிறோம். நம்முடைய குற்றங்களினுடைய அளவை பார்த்தால் நாம் பகவானுக்கு எதிரே போவதற்கு கூட அஞ்சுகிறோம். இருந்தாலும் நம்முடைய அன்னையாக இருக்கிறபடியினாலே லக்ஷ்மியின் எதிரே போய் மன்னிப்பை கேட்கிறோம். அவளுக்கு பொறுமை அதிகம், நம்மிடம் வாத்சல்யம் அதிகம். அதனாலே அவள் நம்முடைய குற்றங்களை எல்லாம் மன்னித்து பொறுத்து நம்மை பற்றி பெருமாளிடமும் சிபாரிசு பண்ணுகிறாள். அது சாந்தி ஸ்தபகம் என்கிற ஸ்தபகத்திலே வர்ணிக்கப்படுகிறது. பிறகு உற்சவ ஸ்தபகம் என்று ஒன்று இருக்கிறது. லக்ஷ்மிக்கு உற்சவம் நடக்கும் பொழுது எவ்வளவு கோலாகலம், எத்தனை ஜனங்கள் எப்படியெல்லாம் அதிலே பங்கு பெறுகிறார்கள். தேவர்கள் எல்லாம் கூட பூலோகத்துக்கு வந்து விடுகிறார்கள், மகாலட்சுமிக்கு உற்சவம் நடக்கிறதாம் இந்த ஊரிலே என்று. அந்த ஊர் ஜனங்கள் எல்லாம் திரண்டு வெகு விமர்சையாக உற்சவங்களை நடத்துகிறார்கள். அது உற்சவ ஸ்தபகம் என்பதிலே விளக்கப்படுகிறது. இதே மாதிரி தசாவதார ஸ்தபகம் என்று ஒன்று. பெருமாள் பத்து அவதாரங்களை எடுத்திருக்கிறாரே, அவர் எதற்காக எடுத்தார் என்றால், ஒரு விதத்திலே பார்த்தால் லக்ஷ்மியினுடைய தூண்டுதலாலே தான் அவர் அவதாரங்களை பண்ணினார். லக்ஷ்மிக்கு லோகத்து ஜனங்களை எல்லாம் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணம். அதனாலே பெருமாளை உலகத்திலே அடிக்கடி அவதரிக்க வைத்து இந்த ஜனங்களிலே பரித்ராணாய சாதூனாம் என்று சொல்வது போலே நல்ல ஜனங்களை எல்லாம் பரித்ராணம் பண்ண வேண்டும் என்பதற்காக அவர் அவதாரத்தை எடுக்க வைக்கிறாள். அப்படி எடுக்கும் பொழுது தானும் கூடவே அவதரித்து விடுகிறாள். லக்ஷ்மியும் பகவானுடைய ஒவ்வொரு அவதாரத்திலேயும் தனக்கும் ஒரு அவதாரத்தை ஏற்படுத்திக் கொள்கிறாள். ராகவத்வே பவத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜன்மனி என்று சொல்வது போல அவர் ராமனாக பிறந்தால் இவள் சீதையாக பிறக்கிறாள். அவர் கிருஷ்ணனாக பிறந்தால் இவள் ருக்மிணியாக பிறக்கிறாள். அவள் ஒரு பிரம்மச்சாரியாக அவர் பிறந்தால் வாமனராக, அப்பொழுது கூட மனைவி ஸ்தானம் வராதானாலும் கூட அவருடைய வட்சஸ்தலத்திலே அமர்ந்து கொண்டு அவர் அதை கிருஷ்ணாஜினத்தினாலே மறைத்துக் கொள்ளும்படியான நிலையை ஏற்படுத்தி அவரை விட்டு பிரியாமல் தான் இருக்கிறாள். அவர் பாஸ்கரராக பிறந்தால் இவள் பத்மையாக பிறப்பார். இப்படி அவதாரம் கரோத்யேஷா விஷ்ணு ஸ்ரீ ரணபாயினி என்று இந்த லக்ஷ்மியும் நிறைய அவதாரங்களை எடுக்கிறார். இதை பற்றி தசாவதார ஸ்தபகத்திலே பார்க்க போகிறோம். அதே மாதிரி யமக ஸ்தபகம் என்று ஒன்று இருக்கிறது, நட்சத்திர மாலா ஸ்தபகம் என்று ஒன்று இருக்கிறது, நாம வைபவ ஸ்தபகம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த நாம வைபவ ஸ்தபகத்திலே நாம் என்ன பார்க்க போகிறோம்? லக்ஷ்மிக்கு எத்தனையோ திருநாமங்கள் இருக்கின்றனவே, அந்த திருநாமங்களை எல்லாம் நாம் கீர்த்தித்தால் நமக்கு என்னென்ன நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பதை அந்த நாம வைபவ ஸ்தபகத்திலே நாம் பார்க்கிறோம்.
லக்ஷ்மி சஹஸ்ரத்துக்கு நாம வைபவ ஸ்தபகம் இருப்பது போலே தாம வைபவ ஸ்தபகம் என்று ஒன்று இருக்கிறது. லக்ஷ்மியினுடைய தாமம் இருக்கிறதே, ஸ்தானம், அவள் வாழுமிடம், அது தாமரை பூ. அந்த தாமரை பூவுக்கு அடித்த அதிருஷ்டம் என்ன என்று விளக்குகிற ஒரு ஸ்தபகம் இருக்கிறது. கடைசியிலே லக்ஷ்மி சஹஸ்ரத்தினுடைய முடிவிலே பல ஸ்தபகம். இந்த லக்ஷ்மி சஹஸ்ரத்தின் பலம் என்ன, நாம் லக்ஷ்மியை துதிப்பதினுடைய பலம் என்ன, அது சரணாகதி ஸ்தபகம் என்று கூட சில பேர் சொல்கிறார்கள். அந்த ஸ்தபகத்திலே இந்த கவியானவர் லக்ஷ்மியிடம் சரணாகதியை பண்ணுகிறார். சில சமயங்களிலே தன்னுடைய நைத்தியத்தை சொல்லி கதறி அழுதுகிறார், அழுகிறார். லக்ஷ்மியினுடைய திருநாமங்களை மறுபடியும் கீர்த்திக்கிறார். லக்ஷ்மியினுடைய வைபவத்தை சுருக்கமாக வர்ணிக்கிறார். கடைசியிலே இந்த லக்ஷ்மி சஹஸ்ரம் என்கிற காவியத்தை வாசிப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன என்ற பல ஸ்ருதியையும் அதிலே வைக்கிறார். இந்த லக்ஷ்மி சஹஸ்ரம் என்பதே ஒரு விதத்தில் லக்ஷ்மி மாதிரியே இருக்கிறது. இந்த லக்ஷ்மி சஹஸ்ரம் என்கிற கிரந்தம் கூட நமக்கு ஏராளமான மங்களமான சுப பலன்களை பெற்றுத் தருகிறது. ஆக